பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறை வார்த்தை நான்கு. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். ஆதலால் உனக்கு பதிலாக மானிடரையும் உன் உயிருக்கு மாற்றாக மக்களினங்களையும் கொடுக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். உங்களுடைய குடும்ப ஜெபத்திலே என்னை நினைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் மிகவும் மதிப்பு மிக்கவர்களாய் அவர் எண்ணுகின்றார், அவர் தேர்ந்தெடுக்கின்றார். எனவேதான் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீ மேன்மை அடைவாய் என்று. பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்மை பார்த்து, என் மகனே, மகளே, நீ மதிப்பு மிக்கவள், மதிப்பு மிக்கவன் என்று சொல்லக்கூடிய வேளையிலே நமக்குள் ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகின்றது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே அநேக மக்கள் நம்மிடம் சொல்லுவார்கள், நீ மதிப்பு மிக்கவனாய் இருக்கின்றாய், உன்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கின்றது என்று. அதற்கு மேலாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசி நம்மை பற்றியும் நமது பிள்ளைகளை பற்றியும் பெருமையாக நினைக்கும் பொழுதுதான் இன்னும் நாம் இந்த உலகத்தில் உண்மையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று நம்மளால் முடிவு எடுக்க முடியும். ஏனென்றால் வாழக்கூடிய நாட்களிலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெற முடியும். எனவேதான் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றாரே, நீ என்னுடைய பார்வையில் முதலில் விலையேற பெற்றவன். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் விலை மதிப்புக்கு மிக்க ஒரு பொன்னாக, ஒரு முத்தாக இந்த உலகத்தில் இருக்கின்றோம். பாருங்கள், இந்த உலகத்திலே மக்கள் எல்லோரும் தங்க நகைகளுக்கு பின்னாக செல்கிறார்கள். தங்கங்களை வாங்கி குவிக்கிறார்கள். முத்துகளையும் அவர்கள் வைடூரியங்களையும் வாங்கி குவிக்கிறார்கள். ஏனென்றால் இவை அனைத்தும் என்னிடம் இருக்கும் பொழுது நான் இந்த உலகத்தில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்கிறேன் என்று. அதற்கு மேலாக நமது ஆத்துமா ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும். அந்த விலை மதிப்பு மிக்க அந்த ஆத்துமாவை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாம் வாங்கக்கூடிய நகைகளை எவ்வாறு லாக்கரில் வைத்து நாம் பாதுகாத்து கொள்கிறோமோ அல்லது பேங்கில் வைத்து பாதுகாத்து கொள்கிறோமோ, அதற்கு மேலாக ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நமதுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொள்ளுமையா என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மளுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொள்வார். நம்மளுடைய ஆத்துமா அந்த பாதுகாப்பை அடைந்த பிறகுதான் நாம் இந்த உலகத்தில் மேன்மை மிக்கவர்களாய் இருக்க முடியும், வாழ முடியும். எனவே தான் ஆண்டவருடைய அன்பு என்ன என்பதையும் நாம் இந்த உலகத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய அன்பு அந்த கல்வாரி சிலுவையிலே வெளிப்படுகின்றது. ஆண்டவருடைய அன்பு இந்த உலகத்தில் பாவியாக இல்லாத அவர் நமக்காக பாவமானார், அதில் வெளிப்படுகின்றது. உங்களுக்காக நோயுற்று நலிந்தார், அதில் வெளிப்படுகின்றது. உங்களுக்காக, உங்களுடைய குற்றங்களுக்காக, தீ செயல்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், அதில் அவருடைய அன்பு வெளிப்படுகின்றது. எனவே அவருடைய அன்பை குறித்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறோமா? என் ஆண்டவருக்கு முன்பாக நான் மேன்மையாய் இருக்கிறேனா? என் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு மதிப்பு மிக்கவளாக, ஒரு மதிப்பு மிக்கவனாக இருக்கிறேனா என்று ஒவ்வொரு நாளும் நம்மளையே நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் மிகவும் அழகாக சொல்லியிருக்கின்றார். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில், இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவர்களுக்கு மக்களாயிருப்பார், கடவுள்தாமே அவர்களோடு இருப்பார். பாருங்கள், அவர் நம்மோடு கூட இருக்க மட்டும்தான் விருப்பப்படுகின்றார். ஏனென்றால் தன்னுடைய சரீரத்தில் இருந்த இரத்தம் எல்லாவற்றையும் உங்களுக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் சிந்திய தெய்வம், உங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்ட தெய்வம் உங்களோடு இருக்க விருப்பப்படும் பொழுது ஏன் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம்? நாம் என்ன செய்கின்றோம்? நாம் தான் புத்திசாலி, அறிவாளி என்றும் நம்முடைய புத்தியை வைத்து ஆண்டவரை சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்முடைய அருகில் இருக்கும் பொழுது கண்டுகொள்ள வேண்டுமே என்றால் புத்தியை வைத்து சிந்தித்தால் நாம் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியாது. முட்டியை போட்டு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுதுதான் அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும். அவருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குமாம் பாருங்கள். எண்ணிக்கை புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். யாருக்கு? உங்களுக்கு.
அவர் எதற்காக ஆசி வழங்குகிறார் தெரியுமா? விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு பதிமூன்று வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் ஒரு ஆண்டவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நீ என் பார்வையில் தயை பெற்று உள்ளாய். நாம் அவருடைய பார்வையில் தயை பெற்று இருக்கிறபடியினால் அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் இருக்கின்றோம். ஆண்டவருடைய கண்களில் நாம் தயவு பெறவில்லை என்றால் நம்மால் அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, அவருடைய தயவை பெற்றுக்கொள்ள, அவர் நமக்கு தரக்கூடிய மேன்மையை பெற்றுக்கொள்ள, அவர் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை புரிந்து கொள்ள, நம்மை அவர் அவர் நம்மை பார்த்து மதிப்பு மிக்கவன் மதிப்பு மிக்கவள் என்று சொல்ல நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முழுவதுமாக மனம் திருந்த வேண்டும், திரும்ப வேண்டும். எவ்வாறு ஆண்டவர் பொது வெளியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தாரோ அதே போல் நீங்களும் ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டும். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாக மாறக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கின்றார். பாருங்கள், நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், நான் கடவுளுடைய பிள்ளை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே அவருடைய பிள்ளைகள். எனவேதான் இந்த நாளில் நம்மை பார்த்து மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், நீ மேன்மை அடைவாய் என்று. எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்திருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாள் எனக்கு மீட்பின் நாள் என்று சொல்லி அவரிடம் திரும்புங்கள். அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி. உமது பிரசன்னத்திற்கு முன்பாக நின்று உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய கிருபைக்காகவும் பலத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே மேன்மை மிக்கவர், நீரே அற்புதமானவர், நீரே அதிசயமை செய்கிறக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எனவேதான் உமது பிள்ளைகளாகிய எங்களையும் நீர் மேன்மையாக வைப்பதற்காக இந்த நாளிலே எங்களோடு கூட கடந்து வந்து உமது பிரசன்னத்தினால் எங்களை மூடி நீர் மறைத்திருக்கின்றீர். தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாவ வழிகளில் இருந்து மனம் திருந்தி திரும்பி உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உமது பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் இந்த நாளில் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஏற்றுக்கொண்டு உமது பிள்ளைகளாய் மாற்றிவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.